PANDIYANAGARAM மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எந்த ரோட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை கோரிப்பாளையம் மேம்பால பணிகள் நடக்கிற அந்த ஒரு ரோட்டில் தான் இப்போ நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாலம் வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நடந்துக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். நூற்றி தொண்ணூறு கோடி நாற்பது லட்சம் செலவில் இந்த பாலம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. பாலம் வேலைகள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதம் இந்த மாதம் வந்து இந்த பாலம் வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வரப்போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. நம்ம மதுரை தமுக்கம் கிரவுண்ட் அருகில் இந்த பாலம் ஸ்டார்ட் ஆகி சிம்மக்கல் போகிற வழியில் அண்ணா சிலை, அதாவது நெல்பேட்டை அருகில் உள்ள அண்ணா சிலை அருகில் இந்த பாலம் வந்து எண்டாயிருது. இந்த மாதம் இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வரப்போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. வேலையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நடந்துக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். நூற்றி தொண்ணூறு கோடியே புள்ளி அறுபது லட்சத்தில் இந்த பாலம் வேலைகள் நடைபெற்று முடிய போகிறது. எண்பது சதவீத வேலைகள் வந்து முடிஞ்சிருச்சு. அறுபத் ஒரு தூண்களோட இந்த பாலம் வேலைகள் வந்து முடிஞ்சிருச்சுன்னு கூட சொல்லலாம். ஸோ பாலம் ஃபினிஷிங் ஒர்க் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. பெயிண்டிங் மேக்ஸிமம் வந்து முடிச்சிட்டாங்க. அங்கங்கே ஒரு சின்ன சின்ன வேலைகள் வந்து பார்த்துட்ருக்காங்க. பிப்ரவரி இருபது வந்து ஓப்பன் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. தற்போதைய மு முதலமைச்சர் அவர்கள் வந்து நேரடியாக வந்து ஓப்பன் பண்ண போகிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ நம்ம தமுக்கத்திலேருந்து அண்ணா சிலை வர வர பாலம் வேலைகள் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. கோரிப்பாளையம் தேவர் சிலை அருகில் வந்து ரைட் சைடில் செல்லூருக்கு ஒரு பாலம் போகுது. அதோட வேலைகள் வந்து இன்னும் முடியலை. இந்த மாதம் இறுதிக்குள் எல்லா வேலையுமே வந்து முடிய போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. பட் அது முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சூப்பர் டெய்லர் அருகில் உள்ள செல்லூருக்கு போகிற பாலம் வந்து பாதி வேலைகள் தான் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்ம அமெரிக்கன் காலேஜ் காம்ப்ளெக்ஸ் இருந்துச்சு இல்லையா, அந்த ரோடுமே வந்து இப்போ தான் வேலை பார்த்துட்ருக்காங்க. இப்போ இருபதாந்தேதி ஓப்பன் பண்ணிவிட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வருமானது சந்தேகம். அதுக்கப்புறம் ஒரு மாத காலம் ஆகும்னு நான் நினைக்கிறேன். நானும் உங்களை மாதிரி காத்திருக்கேன். இன்னும் எவ்வளோ நாட்கள் அந்த பாலம் முடியும்ன்றது தெரியல. பட் இந்த மாதம் இறுதிக்குள் வந்து ஓப்பன் பாலம் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.